Siragadikka Aasai next week new promo. Meena, நீங்கள் ரொம்பவே நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்கன்றாங்க. இதே மாதிரி பண்ணலான்றாங்க. என்ன ஐடியான்றாங்க. அதாவது என்னுடைய அம்மா வந்து பொண்ணு வந்து அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அப்படி ஒரு பொண்ணே இல்லை இறந்துட்டாங்கன்றது என் அம்மா சொல்லிட்டோம், இந்த ஒரு ஐடியா நல்லா இருக்குல்ல அப்படின்றாங்க. ச்சே, இந்த அளவுக்கு கேவலமானவங்களா இருக்க, ஒவ்வொரு விஷயத்தை எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிற அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இல்லை மீனா, அது வந்து போதும் நிப்பாட்டுங்கன்றாங்க. திரும்ப திரும்ப அது இதை நீங்கள் பேசிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு கோவப்பட்டு கத்திடுவாங்க. அதுக்கப்புறமா மீனா பாட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ரோகிணி அவங்களுடைய அம்மா கிட்ட நான் சொல்கிற மாதிரி நீ பேசணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏண்டி ஏண்டி ஏற்கனவே நம்ம சொன்ன போய் போதாதா, இதில் இது வேறையான்றாங்க. ஏண்டி கல்யாணம் இப்படி பண்ணிட்டு இருக்க, அம்மா சொன்னதை மட்டும் சரி சரியா, அதை விட்டு சும்மா தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதுன்றாங்க. சொன்னதை முதல்ல செஞ்சு முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க கோவமா. அதுக்கு அடுத்ததான் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என் பக்கம் இருந்து ஏமா எதுவுமே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசி, சரிடி நீ சொல்கிற மாதிரி பண்ணுறேன்னுவாங்க. நேராக முத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி கிருஷியோடைய அம்மா வந்து இறந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் கிருஷியை நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.